வணக்கம். YAMAKaathaghi அப்படிங்கிற படம் தேட்டருக்கு வந்துச்சு. ஆனால் நானும் தேட்டருக்கு போயிருந்தேன். ஆனால் அன்னைக்கு ஷோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க, பார்க்க முடியல. ஒரு நல்ல படங்கள், குறைந்த பட்ஜெட்ல வரக்கூடிய படங்கள், நல்ல கான்செப்டோட வரக்கூடிய படங்கள் ஏன் நமக்கு பார்க்க கிடைக்க மாட்டேங்குது, ஏன் தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தெரியல. சேது மாதிரியான படம் இன்னைக்கு வந்துருச்சுனாக்கா என்னங்க சேது படம் ஃபிளாப்புங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஏன்னா சேது மாதிரியான படமே ஒரு வாரம் கழித்து தான் மிகப்பெரிய ஹிட் அடிச்சுது. ஒருதலை ராகம் படத்துக்கே முதல்ல கூட்டம் வரல, ஒரு வாரம் கழித்து தான் கூட்டம் வந்தது. அது மாதிரி YAMAKaathaghi படம் மட்டும் தேட்டர்ல இன்னும் ஒரு 5 நாள் 6 நாள் ஓடி இருந்துச்சுனாக்க கண்டிப்பா மிகப்பெரிய வசூல் கொடுத்திருக்கிற படமாக, மிகப்பெரிய நல்ல படமாச்சேங்க இது அப்படின்ற எல்லாரும் கொண்டாடக்கூடிய படமாகவும் இது வந்திருக்கும். ஆகா ஓடிடி தளத்துல வந்திருக்கிற YAMAKaathaghi படத்தை நான் பார்த்தேன். இந்த படத்துல நடித்தவர்கள், நடிகைகள், நடிகர்கள் பேரு என்ன எது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சரியா சொல்ல தெரியல. எல்லாருமே புதுசான முகங்களா இருக்காங்க, பெரிய படங்கள்லாம் நடிக்காதவர்களா இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா டைட்டில்ல இருக்கிற பேரு அட்லூரி கட்லூரி அப்படி இப்படிங்கிற மாதிரியான பேரெல்லாம் பார்த்தா இது தெலுங்கு படம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இன்னொரு பக்கம் பார்த்தாக்கா இது மலையாள படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு தோணுது. ஆக மலையாள பட தொழில்நுட்ப கலைஞர்கள், படைப்பாளிகள், தெலுங்கு படத்தினுடைய ப்ரொடியூசர்கள் அப்படியெல்லாம் சேர்ந்து ஒரு கொலாபரேஷனா இந்த யமகாதகியை கொடுத்திருக்கிறார்கள். இந்த YAMAKaathaghi யாரு அப்படிங்கிறது தான் உங்கள்கிட்ட சொல்ல போற இந்த படத்தை பத்தின விமர்சனமா இருக்கும். ஆணவ கொலை, ஆணவ கொலை அப்படின்ட்டுலாம் நாம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அந்த ஆணவ கொலை தீர்ந்த பாடில்லை. ஆணவ கொலை அப்படின்னாலே ஆணவம்ங்கிறது என்ன? ஜாதியால வரக்கூடிய ஆணவம், அந்த ஜாதி வெறியோட கொண்டிருக்கிற ஆணவம், அதுதான் இங்க ஆணவ கொலை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஆணவ கொலை நிகழ்ந்திருது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன். அதாவது நம்ம ஒருத்தர், நமக்கு தெரிந்தவர் ஒருத்தர் இறந்து போயிடுறாங்க. இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரியப்படுது. நம்ம சொந்தக்காரங்களோ அல்லது நம்ம நண்பர்களோ இந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு தெரியுது. உடனே நம்ம மாலையை வாங்கிட்டு அந்த வீட்டுக்கு போகிறோம், அந்த ஊருக்கு போகிறோம். இல்லை நம்ம தெருவிலேயே ஒருத்தர் இறந்துட்டாருன்னா போகிறோம், மாலையை போட்டுட்டு அங்கே இருக்கிறோம். இறுதி ஊர்வலம் வரைக்கும் இருந்துட்டு நம்ம வரோம். இல்லாட்டா இப்போல்லாம் யாரும் இறுதி ஊர்வலத்துக்கெல்லாம் நிற்கிறது இல்லை. முன்னாடிலாம் நடந்து பாடையில் எடுத்துகிட்டு போவாங்க, இல்லை ஒரு வண்டியில் அப்படியே தள்ளிட்டு போவாங்க. இப்போல்லாம் அதுக்கு வேன் வந்துடுது, சல்லுன்னு கொண்டு போயிடுறாங்க, டைம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஆயிடுச்சு. ஆனால் ஒருத்தங்க அப்படி இறந்து போயிடுறாங்க. அப்படி இறந்து போன அந்த உருவம், அந்த உடம்பு தூக்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னு இருக்கும்போது அதை தூக்கவே முடியல அப்படின்னா எப்படி இருக்கும்?
செத்து போன பிற்பாடு நம்ம அவரை போல வருமா, எவ்வளோ நல்லவர், என்னங்க ஆகா ஓஹோ அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்றதையே வழக்கமாக வச்சிட்டு இருக்கிறோம். இருக்கும்போது ஒரு பய பாராட்ட மாட்டேன்றாங்க. ஆனா செத்த பிற்பாடு பேசுறதுக்குன்னு ஒரு 10 வார்த்தைகளை வச்சுக்கிட்டு அவங்களுடைய இறப்பை அவங்களுடைய உடம்பை சுத்தி அங்கங்க நின்றுக்கிட்டு நம்ம எல்லாரும் துக்கம் விசாரிச்சு, ஐயோ எப்பேற்பட்ட நல்ல மனுஷன் தெரியுமா, எனக்கு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அப்படி ஒரு உதவி செஞ்சாங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறோம்ல. ஆனா தூக்குறாங்க, ரைட் ரைட்டு பாடியை கொண்டு போகலாம் அப்படின்னு தூக்குறாங்க சுடுகாட்டுக்கு இடுகாட்டுக்கு. அப்ப அந்த பாடி தூக்க முடியல அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த பாடி அப்படியே எந்திரிச்சு அப்படியே ஒரு பணமாவே நிக்குதுனாக்கா எப்படி இருக்கும்? அங்க அட்டம் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு பிணமா இருந்து கொடூரத்தை காமிச்சா எப்படி இருக்கும்? இது பேய் படமா? கிடையாது. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த படம் வந்து ஐயோ இருக்கும்போது ஒருத்தங்களை வசை சொல் பாடாம நல்லபடியா பேசணும், அவங்க கூட உறவாடணும் அப்படிங்கிறத இந்த படத்துல நான் பார்த்து உணர்ந்த விஷயங்கள்ல ஒண்ணுன்னு நான் சொல்லுவேன். அது ஒண்ணு, இன்னும் நிறைய இருக்கு. ஒரு வீட்டுல ஒரு பொண்ணுக்கு நடக்கிற ஆணவ கொலை, அந்த ஆணவ கொலையால இறந்த விஷயத்த அவளுக்கு அடிக்கடி ஆஸ்துமா பிரச்சனை, மூச்சு திணறல் பிரச்சனை வருது இல்லையா, அதுல வந்து அவ இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். அந்த ஊருக்கே இது சொல்லப்பட மூச்சு திணறலால அவ இறந்து போயிட்டா அப்படின்னு சொந்தக்காரங்க வந்தக்காரங்க எல்லாம் வந்து நிக்க, அங்க இருக்கிற ஒரு டாக்டர் வந்து ஒரு கட்டத்துல நான் தான் சொன்னேனே, இது இவ மூச்சு திணறலால சாகல, இவ வேற ஒரு விஷயத்தினால இறந்து போயிருக்கா அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாடியும் போட்டு உடைக்க, இதுக்கு அடுத்தாப்புல அந்த பணத்தை தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு இருக்க, இது ஒரு கட்டத்துல அடுத்தடுத்த விஷயங்கள் நோக்கி போகுது. அங்கிருந்து போலீஸ்காரங்க வராங்க, ஏ என்னடா பணத்தை தூக்குங்க முதல்ல பிரேத பரிசோதனைக்கு அப்படின்றாங்க. ஐயா என் பொண்ணுடைய உடம்ப வந்து வெட்டி கூறு கூறு போட்டுறாதீங்கய்யா அப்படின்னு சொல்ல, அந்த போலீஸ்காரங்க வந்தவங்க அந்த பிரேதத்தை எடுக்க முடியல. அந்த ஊர்க்காரங்க வந்து இளந்தாரி பிள்ளைங்களா வாங்கன்னு சொன்னாலும் எடுக்க முடியல. இதற்கு என்ன காரணம்? அப்ப இது பேய் படமா? இல்லை, பேய்ப்படம் இல்லை. அப்ப இது என்ன சொல்ல வருது? ஒரு கற்பனை தான். ஒரு பணம் இப்படி அந்த பணத்தை தூக்க முடியாது, பணம் கணம் கணக்கிறான்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த பணம் உண்மையிலேயே பணம் கணம் கணக்குது, வரமாட்டேங்குது. கட்டிலிருந்து கட்டிலோட சேர்த்து தூக்குனாலும் தூக்க முடியல, தனியா தூக்கி பார்த்தாலும் எந்திரிச்சு அப்படியே கட்டிலோட சேர்ந்து அப்படின்னு நின்னுக்குது. ஒரு கட்டத்துல அந்த வீட்டிலேயே ஒரு ரூம், அந்த ரூம் பூட்டப்பட்ட ரூம், அந்த ரூம்குள்ளார யாருமே போக மாட்டாங்க.
ஏன்னா அங்க ஏதோ ஒரு பயம் இருக்கு, சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்க போக மாட்டாங்க. அந்த கதவோட கதவா, அந்த கட்டிலோட கட்டிலா அந்த பொணம் நின்றுட்டு இருக்கும். ஏன் அப்படி நிக்கிது? அந்த ஊர்ல அந்த அந்த இறந்து போன அந்த இளம் பெண்ணுடைய அண்ணன் ஒருத்தன், அவன் அதனால தான் கதையும் ஆரம்பிக்கும். அந்த கோவில்ல விழா நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. இப்ப நம்ம அந்த கோவில்ல இருக்கிற அந்த காசு இதை வந்து தெய்வத்தினுடைய அந்த கிரீடத்தை இவன் அடகு வச்சிருப்பான். அதை வந்து மீட்டு வச்சாதான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு இருக்கும். அவன் அப்படி இப்படின்னு சொல்லி அவன் அந்த கிரீடத்தை கொண்டு வந்துடுவான். அந்த கிரீடத்தை அந்த உள்ளுக்குள்ளார ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பூட்டப்பட்டிருக்கும் இல்லையா, அந்த ரூம்குள்ளார அதை வச்சிருப்பான். இந்த விஷயங்கள், அடுத்த விஷயங்கள், போலீஸ் வர்றது, பிரேத பரிசோதனைக்கு வந்தும் பணத்தை தூக்க முடியலங்கிற அடுத்தடுத்த கட்டங்கள் எல்லாமே ஏதோ ஒரு கருத்தை, ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கோம். ஒருத்தர் வந்து அங்க வந்து பாப்பாரு, அங்க உட்கார்ந்துருப்பாரு. அந்த கூரை, அந்த ஷெட்டு, ஷாமியானா போட்டிருப்பாங்கல்ல, அந்த கம்பம் விழுந்து அடிபட்டிருக்கும். அடிபட்டவர் உடனே போய் அப்படியே கதறுவார் அந்த பணத்துக்கிட்ட, அம்மா என்னை மன்னிச்சிருமா, உனக்கும் அந்த பையனுக்கும் ஒரு உறவு இருக்குன்னு சொல்லிட்டு நான் தாம்மா உங்க அப்பாட்ட நான் போட்டு கொடுத்தேன், என்னை மன்னிச்சிருமா, தயவு செஞ்சு என்னை எதுவும் பண்ணிடாதம்மா, என்னைய தயவு என் பொண்ணா தெய்வமா கேட்கிறேன் அப்படின்னு சொல்ல ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில அந்த பணத்தோட கனெக்ட் ஆவாங்க. ஒரு பூசாரி வருவாரு, அந்த பூசாரியால கூட சாமியாடியால கூட பேயை அடக்கிறவரால கூட எதுவுமே செய்ய முடியாம போகும். ஐயங்க இவ்வளவுதான் சொல்லிட்டே வரீங்க, இது பேய் படம் தானே? பேய் படம் இல்லை, பேயை விட கொடூரமான வன்மம் கொண்ட இங்க இருக்கிற பிசாசுகள் சம்பந்தப்பட்ட ஜாதி வெறி பிடித்த பிசாசுகளுடைய படம் இது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு எப்படி இந்த பிணமாக இருந்து அது போதிக்குது அப்படிங்கிறது தான் YAMAKaathaghi. ஒருத்தன் ஒரு செயலை ஒருத்தன் செஞ்சிட்டான் அப்படின்னாக்க, அப்பா யமகாதகண்டா கில்லி மாதிரி செஞ்சிட்டானே அப்படின்னு சொல்லுவோம்ல. இங்க ஒரு பிணம், ஒரு பெண் பிணம் ஒரு யமகாதகியாக இருந்து இறந்த பிற்பாடு செய்கிற விஷயங்கள் தான் இந்த படம். ஏன் இந்த படம் இந்த படம்னு சொல்லிட்டு மற்ற விஷயங்களுக்குள்ளார நான் போகாம இருக்கேனாக்க, நான் பார்த்து ஒவ்வொரு காட்சியிலையும் நெகிழ்ந்து நெகிழ்ந்து வியந்து பார்த்து கொண்டே இருந்த படம் இது. அதனால நீங்களும் அந்த நெகிழ்ச்சியை நீங்க அனுபவிக்கணும், அந்த மகிழ்ச்சியை நீங்க அனுபவிக்கணும், அந்த ஃபீலிங்கை. ஆணவ கொலைங்கிறத போல ஒரு ஒரு கேவலமான விஷயம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுக்காக நான் அங்கங்க அங்கங்க தொட்டுடுறேன். அப்பாவுக்கு அந்த பொண்ணுக்கும் இருக்கிற ஒரு கனெக்ஷன், அந்த அன்பு, அம்மாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் இருக்கிற அந்த அன்பு, அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் இருக்கிற அந்த அன்பு, அன்பை தாண்டி இருக்கிற வன்மம், வன்மத்துக்கு உள்ளார இருக்கிற ஒரு கொடூர செயல், அந்த கொடூர செயலுக்கான உண்மை காரணம் அந்த பெண்ணுக்கு தெரிய வருது. இப்படின்னு அடுக்குகள் அடுக்குகள் அடுக்குகள்னு ஒவ்வொரு லேயரா இந்த ஸ்கிரிப்ட் படைக்கப்பட்டிருக்கு.
அநேகமா இந்த YAMAKaathaghi டைரக்டருடைய நம்பரை நான் கேட்டுட்டு இருக்கேன். அவருக்கு ஃபோன் செய்து மனம் திறந்த பாராட்டுக்களை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி. Aha OTT தளத்துல வந்திருக்கிற இந்த படம் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு படம். இந்த படத்துக்கு YAMAKaathaghi அப்படின்னோ மற்ற மாதிரியான ஒரு பேய் படத்துக்கு உண்டான அப்படியான ஒரு சிம்பல்லாம் வைத்து இந்த படத்தை சொல்லாம வேற ஒரு டைட்டில் இது வச்சிருந்தாக்க இந்த படம் போய் சேர்ந்துருக்குமோ என்னமோன்னு கூட எனக்கு தோணுச்சு. ஆனா யமகாதகிங்கிற டைட்டிலை விட வேறு சிறந்த டைட்டில் இந்த படத்துக்கு கிடையாது. தயவு செய்து ஒரு வீக் எண்டில் இந்த படத்தை நீங்க பாருங்க. ஒரு 2.25 மணி நேரம் உங்களுக்கு ஒரு அட்டகாசமான படம் பார்த்த ஃபீல் கண்டிப்பா கிடைக்கும். YAMAKaathaghi குழுவினருக்கு என்னுடைய மனம் கனிந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் அள்ளி அள்ளி கொடுக்கிறேன். வணக்கம்.